அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Afrin cooking vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கடல் பாசி தான் செய்ய போகிறோம். நாங்கள் வந்து தண்ணியில் தான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம கடல் பாசியோட இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். கடல் பாசி, ஜீனி, தண்ணி. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா தான் நம்ம கடல் பாசி போடணும். இப்போ தண்ணி நம்மளுக்கு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கடல் பாசியை போட்டுக்கலாம். கடல் பாசியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடல் பாசியை போட்டாச்சு. நல்லா கொதிக்கணும். கடல் பாசி நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி வந்தால் தான் நம்மளுக்கு ரெடி ஆகும். இப்போ நம்ம கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு. கடல் பாசி நல்லா நம்மளுக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஜீனி போட்டுக்கலாம். ஒரு கப் ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம் ஜீனி. நான் ஜீனி ஒரு கப் போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஜீனி வந்து எடுத்து கொடுக்கும். ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ வந்து நம்ம ஜீனி லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டாச்சு. நல்லா அந்த ஜீனியும் இந்த கடல் பாசியும் ரெண்டும் நல்லா சேர்ந்து கரையணும். இப்போ நம்ம கடல் பாசி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ தட்டில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடல் பாசி வந்து நம்ம தட்டில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஏலக்காய் கூட இதில் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதுங்கிறனால நாங்கள் சேர்த்துக்கல. இது மாதிரி ரெண்டு தட்டில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து தண்ணியில் தான் செஞ்சுருக்கோம். நம்ம இப்போ ரெண்டு தட்டில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வேணுங்கிற கப்லேயே நம்ம ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எதில் ஊற்றணும்னு தோணுதோ நீங்கள் அதில் ஊற்றி வச்சுக்கலாம், சேஃப் கண்டி. இப்போ நம்ம ஒரு இதில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அந்த கலருக்காண்டி. நம்மளுக்கு இல்லை ரோஸ் மில்க் ஃப்ளேவர் பிடிச்சா ரோஸ் மில்கே எல்லாத்துலேயும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. நான் ஒன்று ரோஸ் மில்க்கும் ஒன்று ஒயிட்டாகவுமே பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம மாதுளம்பழம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நம்மளோட கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட கடல் பாசி இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம். இப்போ செட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இது வந்து பெரியவங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்லாட்டி வெளியில் ஊற்றி கூட ஒரு நம்ம 5-6 மணி நேரம் வச்சோம்னா செட் ஆயிரும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.